வணக்கம் நண்பர்களே. காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதியான செம்மல் என்பவர் திண்டிவனத்துக்காக ஒரு வேலைக்காக போயிருக்காரு. தன்னோட சொந்த வேலையை முடிச்சுட்டு திரும்ப ஒரு தனியார் பேருந்தில் காஞ்சிபுரத்தை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அந்த பேருந்தோட பெயர் நாராயணமூர்த்தி. அந்த பேருந்தில் பயணம் செய்யும்போது எப்பயுமே வழக்கம் போல் தனியார் பேருந்தில் பாட்டு போடுவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த பேருந்துலேயும் வந்து பாட்டு போட்டிருந்துருக்காங்க. ஆனால் பழைய இளையராஜா பாட்டெல்லாம் கேட்குறதுக்கு இனிமையாக இருக்கும். இப்போ வர்ற பாட்டுகள்லாம் அந்தளவுக்கு சுவாரஸ்யமாக இருக்கிறதில்ல. இதனால் அவரும் வந்து வயதானவர். அப்படி இருக்கும்போது அவருக்கு அந்த பாட்டு வந்து பிடிக்கவே இல்லை. மேலும் மக்களும் நிறைய பேர் அந்த இடத்துல பயணம் செஞ்சவங்க எல்லாருமே இந்த பாட்டு என்ன சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இறைச்சலாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்லிட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க, பேசிகிட்டு இருந்திருக்காங்க. இதை கேட்ட அந்த நீதிபதியான செம்மல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தன்னோட உதவியாளரை அழைச்சி பஸ்ஸு கண்டக்டர்கிட்ட போயிட்டு இந்த பாட்டோட ச பாட்டோட சவுண்டை குறைக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப அதிக தோ அதிக சவுண்டோடு போகணும்னா யாருக்கும் பிடிக்கல, ரொம்ப இறைச்சலாக இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தர் நிம்மதி இல்லாமல் இருக்குது, இந்த சவுண்டை வந்து குறைக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காரு. உடனே அந்த உதவியாளரும் வந்து அந்த கண்டக்டரை பார்த்து, சார் கொஞ்சம் பாட்டு சவுண்டை வந்து கம்மி பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. அவர் சொன்னதை வந்து அவர் காது கொடுத்து கேட்கவே இல்லை. தொடர்ந்து அந்த பேருந்தில் சவுண்டு அதிகமாக கேட்டுக்கிட்டே தான் இருந்திருக்குது. உடனடியாக மறுபடியும் வந்து என்ன சொன்னீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீதிபதியான செம்மல் வந்து கேட்குறாரு அந்த உதவியாளர்கிட்ட. உதவியாளரும் வந்து நான் போய் சொன்னேன் சார், ஆனால் வந்து அவங்க கம்மி பண்ணவே இல்லை அப்படின்றாங்க. சரி மறுபடியும் ஒரு டைம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. திரும்பவும் வந்து அந்த கண்டக்டரை கூப்பிட்டு சார் கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்கிறாரு. ஆனால் அவர் சொன்னதை மறுபடியும் வந்து காதில் வாங்காமல் அதே சவுண்டோடையே வந்து பயணம் செஞ்சுருக்காங்க. உடனே வந்து இவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. சரி இதுக்கப்புறம் வந்து நம்ம வேலையை காட்ட ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறங்க வேண்டிய இடம் வந்த உடனே நீதிபதியான செம்மல் வந்து இறங்கிறாரு. இறங்கின அடுத்த நிமிஷமே காஞ்சிபுரம் மாவட்ட போக்குவரத்து காவலருக்கு வந்து ஃபோன் பண்ணியிருக்காரு. நான் அந்த மாதிரி திண்டிவனத்துலேருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்திருந்தேன், தனியார் பேருந்தில் வந்திருந்தேன். அந்த பேருந்தோட பெயர் நாராயணமூர்த்தி. அந்த பேருந்தில் ரொம்ப அதிகமாக சவுண்டு வச்சு கேட்குறாங்க, மக்களுக்கு வந்து அது பிடிக்கவே இல்லை, ரொம்ப இறைச்சலாக இருக்குது. மேலும் டிரைவருக்கு இவ்வளோ சவுண்டு வச்சு கேட்கும்போது பக்கத்தில் வண்டி வந்ததுன்னா கூட தெரியாது, ஹார்ன் அடித்தா கூட தெரியாது, அந்தளவுக்கு வந்து அந்த பாட்டோட சவுண்டு அதிகமாக இருந்துச்சு. நான் கம்மி பண்ண சொன்னால் பண்ணவே இல்லை, நீங்கள் என்ன ஏதுன்னு கொஞ்சம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி வந்து சொல்லிடுறாரு. உடனடியாக இதை கேள்விப்பட்ட உடனே ஜட்ஜே நம்மகிட்ட நேரடியாக ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு போக்குவரத்து காவலரான சுரேஷ் என்பவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேருந்தை காஞ்சிபுரத்தோட பஸ் ஸ்டாண்டு போகிறதுக்குள்ளேயே நடுவழியிலே வந்து மறிச்சிடுறாரு. மூங்கில் மண்டபம் அருகே வந்து பார்த்திங்கன்னா அந்த ப பேருந்தை வந்து ஓரம் கட்டுறாங்க. உள்ளே போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர் கண்டக்டரை வந்து கூப்பிட்றாரு. உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த டிரைவர் கண்டக்டரையும் கூப்பிட்டு இவ்வளோ சவுண்டோட வந்து இந்த ப பேருந்தை வந்து நீங்கள் ரன் பண்ணியிருக்கீங்க, அதனால் வந்து இந்த பேருந்தை நீங்கள் இவ்வளோ சவுண்டோட ரன் பண்ணதுக்காண்டி உங்களுக்கு பத்தாயிரரூவா வந்து ஃபைன் போடுறேன் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாரு. சார் சார் நாங்கள் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டோம் சார், நான் வந்து என்ன சவுண்டை இனிமேல் பாட்டே போடுறதில்ல சார், இனிமேல் குறைச்சே வைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இப்போ மறித்து சொன்னதை கே கேட்டதுக்கு பதிலாக நீ இதுக்கு முன்னாடி நீதிபதி சொன்னார், அவர் சொல் சொல்லும் போதே கேட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல, ஜட்ஜு சொன்ன சொல்லியும் வந்து நீங்கள் கேட்காம இதை பண்ணதால் தான் உங்களுக்கு பத்தாயிரரூவா ஃபைனு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் ஒன்று ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகுது. என்னது ஜட்ஜா, என்ன சார் சொல்கிறீங்க, ஜட்ஜில் எங்ககிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, அவரோட உதவியாளரை அழைச்சி தான் வந்து உங்கள்கிட்ட சொல்லி சொல்ல சொன்னார், நீங்கள் அதை வந்து கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. உடனே வந்து ஐயோ, அப்போது பேருந்தில் பயணம் செஞ்சப்போ ஒருத்தர் வந்து பாட்டு சவுண்டை கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அவங்க அவங்க தான் வந்து நீதிபதியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, ஆமாம் அவங்க வந்து நீதிபதியோட உதவியாளர் தான், அவங்கள்ட்ட சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, சார் சார் அது எங்களுக்கு தெரியாது சார், அவரே வந்து இந்த மாதிரி தனியார் பேருந்தில் பயணம் செய்வாருன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனடியாக காவல்துறையான சு போக்குவரத்து காவலரான சுரேஷ் வந்து உடனே என்ன சொல்கிறாருன்னா, இருங்க நான் ஜட்ஜுக்கு வந்து ஃபோன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து அந்த பஸ்ஸை வந்து நாங்கள் பிடிச்சிட்டோம், பிடிச்சிட்டு அவங்க டிரைவர் கண்டக்டர் ரெண்டு பேருக்குமே வந்து வந்து பத்தாயிரம் ஃபைன் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து சொல்கிறாங்க. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டிரைவர் என்ன சொல்கிறாருன்னா, சார் நான் ஜட்ஜுக்கிட்ட பேசலாமா, கொஞ்சம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாங்கி பேசுகிறாரு. சார் சார் நீங்கள் தான் வந்து பேருந்தில் பயணம் செஞ்சீங்கன்னு எங்களுக்கு தெரியாது சார், நீங்கள் சொல்லியிருந்தீங்க நீங்கள் தான் சொல்லி ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் பாட்டே வந்து போட்டிருக்க மாட்டோம், தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து செய்ய மாட்டோம் சார், ஃபைன்லாம் வந்து போடாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எவ்வளோ கெஞ்சுறாரு. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்டனை அனுபவிச்சா தான் அடுத்த தடவை வந்து இந்த தவறை செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறி அறிவுரை வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறமான போக்குவரத்து காவலரான சுரேஷும் வந்து பார்த்திங்கன்னா போகும்போது டிரைவர் கண்டக்டர் ரெண்டு பேர்த்தையுமே வந்து கூப்பிட்றாரு. கண்டக்டர் இது எதுவுமே தெரியாத மாதிரியே வந்து நின்றுட்டுருக்காரு. அவர்கிட்ட கூப்பிட்டு எல்லாம் செய்கிறதே செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி நின்றுட்டுருக்கீங்களா, இதுக்கப்புறம் வந்து பயணிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை காது கொடுத்து கேளுங்க, அவங்க வந்து நமக்கு முக்கியம், அவங்களுடைய அந்த மன நிம்மதி தான் நமக்கு வந்து பேருந்தை மேற்கொண்டு நல்ல வழியில் நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கும். அவங்களும் வந்து இந்த பேருந்தில் பயணம் செய்யலை அப்படின்னா உங்களுக்கு எங்கேருந்து வருமானம் வரும், அதனால் இனிமேல் பயணம் செய்யும்போது பேருந்து ப பயணிகள் என்ன சொல்கிறாங்களோ அதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அறிவுரை சொல்லிவிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. நீதிபதியான செம்மல் செஞ்ச இந்த காரியத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.